முத்துப்பேட்டை அருகே சொந்த ஊர் உறவுகள் என்ற வாட்ஸ்அப் குழு மூலம் இணைந்து பேருந்து நிறுத்தத்தை சுத்தம் செய்யும் நண்பர்கள் பொதுமக்கள் பாராட்டு. திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை அருகே உப்பூர் கோபாலசமுத்திரம் பகுதி அமைந்துள்ளது. இந்த பகுதியானது திருத்துறைப்பூண்டி முதல் முத்துப்பேட்டை செல்லக்கூடிய இசிஆர் சாலையாகும். இந்த கோபாலசமுத்திரம் பகுதியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை பொது நிதி சார்பில் இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் பதினாறாம் ஆண்டில் பேருந்து நிறுத்தம் கட்டப்பட்டது. குறிப்பாக இந்த பேருந்து நிறுத்தம் ஒரு சில வருடமாக செடிகள் மண்டியும் விளம்பர பேனர்கள் வைக்கப்பட்டும் அசுத்தமாகவும் இருந்து வந்த நிலையில் இதை அறிந்த கோபாலசமுத்திரம் பகுதி நண்பர்கள் சொந்த ஊர் உறவுகள் என வாட்ஸ்அப் குழுவில் இது குறித்து புகைப்படத்தை பகிர்ந்துள்ளனர். இதை அறிந்த பத்துக்கும் மேற்பட்ட நண்பர்கள் இன்று ஒன்றிணைந்து உப்பூர் கோபாலசமுத்திரம் பேருந்து நிறுத்தத்தை சுத்தம் செய்து வருகின்றனர். குறிப்பாக இந்த பேருந்து நிறுத்தத்தில் தான் தினம்தோறும் கோபாலசமுத்திரம், பள்ளியமேடு, வீரன்வயல், கழுவங்காடு பகுதி பொதுமக்கள் மற்றும் பள்ளி கல்லூரி செல்லக்கூடிய மாணவர்கள், அன்றாடம் கூலி வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள் பேருந்து ஏறி வருகின்றனர். தற்போது இந்த சொந்த ஊர் உறவுகள் என்ற நண்பர்கள் இணைந்து இந்த பேருந்து நிறுத்தத்தை சுத்தம் செய்து வரும் நிகழ்வு அப்பகுதி மக்களிடையே பெரும் பாராட்டை பெற்றுள்ளது.
முத்துப்பேட்டை தாலுக்கா உப்பூர் ஊராட்சி கோபாலசமுத்திரம் நடுநிலைப்பள்ளி பள்ளியில் உள்ள அரசு பள்ளி கட்டிடம் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு உள்ள பள்ளி கட்டிடம் சுமார் முப்பது வருடங்களுக்கு முன்னாடி கட்டியது. அது பழுதாகி உள்ளது. பழுதான பிறகு கஜா புயலின் பொழுது ஒரு தடவை ஒரு முறை பழுது நீக்கம் பண்ணாங்க. பிறகு புரவி புயலின் போது பழுது நீக்கம் பண்ணாங்க. இருந்தாலும் அது சரியாக பழுது நீக்கம் பண்ணாமல் மழை காலங்களில் தண்ணீர் கசியுது. அது இல்லாமல் சிமெண்டு எல்லாம் உடஞ்சி கொட்டுது. அதனால் இப்போ குழந்தைங்க எல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறதுக்கு ம இப்போ இது பெற்றோர்கள் விரும்பவில்லை, எல்லாம் பயப்படுறாங்க. இன்றைக்கி எல்லாம் இப்போ பெற்றோர்கள் எல்லாம் வந்து மறியல் பண்ணி பிள்ளைங்க எல்லாம் உள்ளே உட்கார விடாமல் வெளியில் ஒரு மரத்தடியில் தான் உட்காந்துருக்காங்க. அதனால் இதை க அரசாங்கம் முழு கவனம் எடுத்து புதிய பள்ளி கட்டடம் கட்டி கொடுக்கணும்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன்.